லூசு பைய போனா இருக்கு. இந்த லூசு பைய போனை வச்சுக்கிட்டு நான் என்னத்த லைவ் போட. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதிந்த பொம்மை, இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை. இத்தனையும் பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையும் என்னை போல என்னம்மா பதில் சொல்லம்மா. வாங்கங்க, திருப்பி வந்திருக்கேன். என்னங்க கமாண்டே வரல, அழிச்சு கிழிச்சிட்டு திருப்பி வந்துட்டேன். ஃபோனு லூசு பைய போனா இருக்கு, கமாண்டே வர மாட்டேங்குது, வர்றதே தெரிய மாட்டேங்குது, காட்ட மாட்டேங்குது. வாங்க மச்சி அவர்களே, வணக்கம். வெளியே போயிட்டு வரேன், திருப்பி வரேன். 9 லைக் வந்துருந்துச்சு போன வாட்டி. என்னாச்சு மச்சி உங்க போனுக்கு? நிறையா மெசேஜ் வந்துருந்துச்சு, படிக்கலை, காட்டவே இல்லையே. அது இந்த போனு டக்கு டக்குன்னு நின்றுக்கிறது, டச்சே ஆக மாட்டேங்குது. சில நேரத்தில் வரவே மாட்டேங்குது. இந்த கதவு மாதிரி இருக்கிறத அமுக்கலான்ட்டு பார்த்தா அதுக்கும் டச் ஆனால் தானே அதையும் அமுக்கிறதுக்கு.
டச்சே ஆக மாட்டேங்குது. 2 லைக் போட்டிருக்காங்க. வாங்க, நன்றி. வாங்க பானு, வாங்க மைனா பானு. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுபடியும் முதல்ல இருந்து. ஆமாம், எத்தனை கமாண்டு போட்டேன், படிக்கவே இல்லை, வரவே இல்லையப்பா, வரவே இல்லை பாப்பா, வரவே இல்லை. ஆள் கமாண்டு ஆள் கமாண்டு வைங்கன்னு சொன்னால் அதையும் படிக்கலை நீங்கள். அதை எதுவே ஆள் கமாண்டு அந்த கதவு மாதிரி இருக்கிறது, அதுக்குள்ளே பூ இருக்குது, அதை அமுக்க சொன்னாங்க. அமுக்கித்தான் பார்த்தேன். அதை அமுக்குனாலும் வரல, எதை அமுக்குனாலும் அப்படியே நிற்கிது. நான் என்ன பண்ணுறது? அந்த லைவில் நிறைய கமெண்ட் படிக்கவே இல்லை. அந்த நான் பானு, நான் வேளாங்கண்ணியில் கடைய என்ன நாகூர் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் அந்த லைவிலே நான் சொன்னேன். அதுக்குள்ள அக்பர் அம்மா காட் பண்ணிட்டாங்க. நாகூர் வந்துட்டோம். வெள்ளி சனி ஞாயிறு கடை வேலை உண்டு. மற்ற நாள் வெள்ளி சனி ஞாயிறு கடை உண்டு. நல்லா இருக்கியா பானு? இது பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்குதுங்களா? அப்போதான் அப்பாஸ் வந்தார். கமாண்டுக்கு வேலை இருக்குதுமா, அப்புறம் வந்து சந்திப்போம்னு போயிட்டார். 5 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, 2 லைக் போட்டிருக்கீங்க. லைவை போட்டுட்டு 9 லைக் வந்ததோட திருப்பி ஒரு லைவ், திருப்பியும் முதல்ல இருந்து.
ஃபோனு சரியில்லை. இப்போத்தான் வாங்கினதேன், புதுசுதேன். ஆனால் கம்மியான விலைக்கு 8000 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். வெள்ளி சனி ஞாயிறு தான் மீண்டும் கேரளா கூட்டம் ஏறும். அப்படியா? சரி. ஆமாம், அது வரைக்கும் எதுக்கு அங்கே உட்காந்துருக்கணும் அப்படின்னு நாகூருக்கு வந்துட்டீங்களே. எம்மாடி என்ன கூட்டம், கூட்டமும் கூட்டம். வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். வாங்க, வணக்கம், இரவு வணக்கம், வாங்க பேசுவோம். வந்தால் தானே பேரை வாய்ச்சி வாய்ச்சி பேசலாம். வரமாட்டேங்கிறாங்க. அது வந்திருக்காக போன்னு டச் ஆகலை. நான் கேட்கும்போது வரமாட்டேங்கிறாங்க, வந்திருக்கும் போது நான் படிக்க முடியலை. என்ன இது பெஜாரா இருக்குப்பா. சென்னை பாஷைகளை பேசணும்டா. நம் குடும்ப உறவுகள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? இங்கே எல்லோரும் சாப்பிட்டோம். மீன் குழம்பு. மீன் குழம்பு என்ன மீன்? எல்லாரும் தூங்கிட்டாங்க. எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, நானும் தூங்குறேன். உத்தரவு தாருங்கள் அன்னையே. போய் வாருங்கள் வெற்றியுடன்.
போது கொண்டு அம்மாவுக்கு
போய் தூங்கி எந்திரிச்சு வாருங்கள் மகளே. களைப்பாக இருந்தால் களைப்பை தீர்த்து கொள்ளுங்கள் தூங்கி.
போயிட்டு இருக்கு. வந்து போயிட்டு பிடிச்சிட்டு
நம் குடும்பம் உறவுகள் அனைவரும் சாப்பிட்டாச்சா? நீங்க எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
வரியா இல்லையா? வரலையா? சரி, பாரு பாரு. அந்த ஜன்னல்ல போய் எட்டி பார்க்குறாங்க. அந்த ஜன்னல்ல போய் எந்திரி எந்திரி இப்பெல்லாம்.
அது வரலையே ரெஸ்ட்டு. இது யாரோ புதுசாக வந்திருக்காங்க, வாங்க. மைனா ஒரு ஹாய்.
வா, எந்திரி.
வா வா எந்திரி வா.
என்ன மைனா ஒரு ஹாய். இதுவும் உங்கள் ஐடி தானே? Thank you thank you, நன்றி. டாட்டா பாய்.
இங்க வா, இங்க வா, எந்திரி, இங்க வா, பூச்சாண்டி போகணும். போகணும் மேலே வச்சு இன்னும் அங்கேயே
அதுவரை ரெஸ்ட். மைனா 2 லைக்.
வெளியே போ.
என்னம்மா?
பரவாயில்ல, எந்திரி நீ.
ஓகே தினேஷ், ஓகே மைனா. என்னம்மா ஏம்மா?
பரவாயில்ல பரவாயில்ல.
மிக்க மகிழ்ச்சி அக்பரம்மா. மைனா நீங்க எந்த ஊர்? யார் இது புதுசாக வந்திருக்காங்க, யாருன்னு தெரியலையே. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மைனா பானு பறக்க போறேன், பறந்து போகுது தூங்க. யாரோ உன்னை விசாரிக்கிறாங்களே. மைனா பானு எந்த ஊர்? நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர். நானும் சேனல் தான் வச்சிருக்கேன் தினேஷ்.
பூச்சாண்டி வா, வா.
ஆமாம், மைனா பானு சேனல் வச்சுருக்காங்க தினேஷ், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பூச்சாண்டி வா. வா.
உங்கள் ரியால் என்னதா ரியான் ரியா என்னண்டா உள்ள வச்சிருக்காங்க எனக்கு தெரியல. உங்கள் ரியா, அப்புறம் இன்னொன்று என்ன சொல்ல தெரியலப்பா, நீயே சொல்லிடு.
இங்கே வந்து தூக்குங்க, வாங்க.
நான் நாமக்கல் மாவட்டம் மைனா. Okay okay Dinesh. புதுசாக வந்திருக்கீங்கன்னா ஐந்திணை குடும்பத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணிக்கோங்க. ஏம்மா இங்கே வாமா, தூங்குற தூங்குறதுக்கு வா, இங்கே வா.
வெள்ளை நோட்டா? கீழே இறங்கி எழுதுறியா? வா, கீழே வா. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி, நன்றி. வாங்க. என்ன வேணும்? ஆ? என்னம்மா வேணும்? கீழே வரியா? தொட்டிக்கு வரியா? ம், வாங்க, லைக் போடுங்க.
இப்படிக்கா.
ம், போதும் போதும். ம், நீ போட்டுக்க. ம், வாங்க, 7 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். மைனா பறந்து ஓடி போச்சு, கூட்டுக்கு போய் தூங்க போயிருச்சு. மைனா மைனா குருவி மனசார பாடுது தோடுது ஓஹோய். நைசா நைசா தழுவி நதி போல ஆனது ஆனது. வாங்க, 8 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, 3 லைக் போட்டிருக்கீங்க. வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். ஐந்திணை குடும்பம் உங்களை வரவேற்கிறது, அன்போடு வரவேற்கிறது. ஆதரவு தாருங்கள். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசுவோம். தினேஷ் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி.
ம் ம்.
பழுக்கு.
பல்லு காலையில தான் விளக்கணும், இப்போ விளக்கக்கூடாது.
இப்ப அம்மா இப்ப.
அதில் இல்லை
இக்கு.
இல்லை.
இக்கு.
இக்கு இக்கு. தூங்க மாட்டியாம்மா? ஏன் பாப்பா பாப்பா குட்டி
அம்மாக்குது.
வரமாட்டேது. இல்லை இல்லை, இருந்தால் தானே வரும். வாங்க பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வாங்க வணக்கம், இரவு வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏம்மா காலைல தூங்கி எந்திரிச்சு வளர்க்கணும்.
இப்ப.
முழுங்குறியா? துப்பாமா? ஐயா சரி வை வை. திருப்பி அடிக்க கரண்டி எடுத்துட்டு வாப்பா. கரண்டி எடுத்துட்டு வா, தோசை கரண்டியை. அம்மா வந்து அடிக்கும் போது திருப்பி அடிக்கும் போதே. சீ சீ கர்மா.
அம்மா.
வாங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். சரி C C C C. இங்கே கொண்டா, அதை கொண்டா. நான் கீழே இறக்கி போட்டுருவேன் உன்னைய அப்புறம். கொண்டா
அம்மா வச்சிட்டா.
வச்சிரு.
வச்சிட்டா.
அப்ப கீழே போய் துப்பு, போ வெளியே போய் துப்பு. கொண்டா. முழுங்காத முழுங்காத. நீ பண்றது இப்போ ஓவரா இருக்குமா? அந்த இதை வச்சு விளக்கிட்டே இல்லை, முழுங்கிட்டேல. வரமாட்டேங்குது. மூடி அங்க. ரொம்ப ஓவரா பண்ற.
இறக்கு, கீழே இறக்கு, இறங்கு. அம்மாடி, போய் விளக்கிட்டு வா போ. இப்போ உங்கள் அம்மாண்டு வரலையா? இரு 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 இரு. போ. மழை பெய்யுது வெளியே. வா வா, துப்பிட்டு வா. செப்பலை போட்டு மழையில் எங்கே போகிறது? இன்னொருக்கா கத்த போற நீ, அதான் அடிக்க போகுது இப்போ. லைக்கை போடுங்க, கமாண்டை போடுங்க, வாங்க பேசலாம். உள்ளக்கு போய் படுறா, டேய் போடா. போ. துப்பு கீழே. என்ன கமாண்டிங்கானா லைக்கிங்கானா ஒருத்திங்கானா 12 பேர் இருக்காங்க. வாங்க பேசுவோம், வாங்க. லைக்கை போட்டு கமாண்டுக்கு வாங்க பேசுவோம். கமாண்டுக்கு வந்தால் தானே பேச முடியும். அப்படியே இருந்தா எப்படி பேசுறது? வாங்க மக்களே வாங்க, கோச்சுக்கிறாம வாங்க. 4 லைக் போட்டிருக்காங்க, 4 பேர் வாட்ச் பண்ணுறாங்க. வாங்க, உங்க ஐந்திணை குடும்பத்தை சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, உங்க ஐந்திணை குடும்பம் அன்போடு வரவேற்கிறது. வாங்க, ஆதரவு தாருங்கள்.
8 பேர் இருக்கீங்க, வாங்க லைக் போடுங்க.
மண்ணு கொஞ்சம்.
நீ வேணா, நீ பாரு, அடிதான் வாங்க போற.
கொஞ்சம்.
வேணாம் வேணாம், திண்டு திண்டு முழுங்குற.
கொஞ்சம்.
இந்த தோசை கரண்டி எடுத்துட்டு வா. என்ன நீ பண்றது? என்ன? ஆ? என்ன போன பாக்குற, இல்லாட்டி பல்லு வளர்க்குறேன், திண்டு திண்டு முழுங்கிட்டு இருக்க என்ன?